நம சிவாய, வாழ்க வளமுடன். எல்லோரும் நலமாக இருக்கிறீங்களா? பார்த்துட்டிங்கன்னா நம்ம நிறைய பதிவுகளை நம்மளுக்கு பலனுள்ள விஷயமா பார்த்துட்ருக்கோம். நம்ம இந்த பதிவுலையும் அதே போல் பார்ப்போம். நம்ம உடல் வந்து காயக்கல்பம், நம்ம மனம் காயக்கல்பத்துக்கு உண்டான விஷயந்தான் நம்ம முக்கியமாக பார்க்குறோம். நம்ம இது ஒரு நம்மளை ஒருங்கிணைக்கிறதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு தவம் பண்ணவோ ஒரு நிலைக்கு போகவோ முக்கியமாக அந்த வகுப்பும் நம்ம எடுக்கலை. அது கொஞ்ச நாட்கள் இதை உங்களை சரி செய்து விட்டு அதை எடுக்கலாம். அதே போல் நம்ம உடம்பு காயக்கல்பத்துக்கு உண்டான விஷயம் பார்த்துருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு மூலிகை கொடுத்துருப்பேன் அந்த கவத்துக்கெல்லாம். இப்போ மறுக்கா உங்களுக்கு ஒரு மூலிகை தர்றேன். என்னன்னு சொல்கிறேன். அது வந்து இந்த மலக்குடல் சுத்தம் செய்வது, நம்மளோட அந்த நச்சுத்தன்மை, குடலில் கழிவுகள் நச்சுத்தன்மை, ஒவ்வாமை, சரியாக வந்து வாதங்கள் வெளியேறாமல் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு மருந்து. அதாவது பார்த்துட்டிங்கன்னா இது வந்து வெண்கல செம்பு பார்த்துக்கோங்க. இந்த செம்பில் தான் அந்த மூலிகை நம்ம பண்ணணும். மூலிகை நிறையா இருக்குது. இதில் ஒன்று கொடுக்குறேன், முதல் மூலிகை உங்களுக்கு கொடுக்குறேன். பார்த்துட்டிங்கன்னா நம்ம குடிக்கிற ஒரு தீர்த்தம்னு வச்சுக்கலாம். இதில் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம நைட்டு இந்தளவு, அதாவது இந்தளவு தண்ணி, இந்தளவு கூட வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. உடற்குடல் சுத்தமாகும். இந்த கோடளவு தண்ணி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே வந்து துளசி, அருகம்புல் கொஞ்சம் காலையில் பிடுங்கி வச்சிடணும். அருகம்புல் ராத்திரி பிடுங்கக்கூடாது, அப்போ தான் அதுக்கு சத்துகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் காலையில் பிடுங்கி வச்சிட்டிங்கனாலும் இதுக்குள்ளே போட்டு தண்ணி போட்டு வச்சிடுங்க. நைட்டு அது மீண்டும் அது துளசியையும் ஓமத்தையும் போட்டு நீங்கள் என்ன பண்ணிடணும், ஒரு வெள்ளை துணி போட்டு இதை கட்டி மூடி, அதாவது வெளி கதிர்வீச்சுகள் வந்து இரவு கதிர்வீச்சுகள் இதில் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி இது வைக்கணும். அதுக்குன்னு வெளியில் வைக்கக்கூடாது. கொசு ஈ முக்கிற அளவுக்கு பார்த்துக்கோங்க, முக்கியாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அந்த வெள்ளை துணியை கட்டி வைத்துட்டு இதை அதிகாலையில் வந்து 15 நாள் சாப்பிட்டிங்கன்னா மிக சிறப்பு. சிறப்பு. 3 மாதம் சாப்பிட்டிங்கன்னா மிக சிறப்பு. எப்பொழுதும் சாப்பிட்டிங்கன்னா சிறந்த சிறப்பு, ஆரோக்கியமாக இருக்கும். அதை போல் இந்த இதை சாப்பிடுங்க. இது முதல் மூலிகை மருந்து நமக்கு. அதாவது மருந்துன்னு சொல்ல வேண்டாம், முதல் மூலிகை. அடுத்த இதில் ஒரு மூலிகை, 2 மூலிகை, 3 மூலிகை, 5 மூலிகை, 10 மூலிகை, 15 மூலிகை, 20 மூலிகைன்னு கூட இதில் இருக்குது. நான் இன்னைக்கு 20 மூலிகை குடிக்க போகும்போது உங்கள் உடம்பு ரொம்ப காயக்கல்பமாக இருக்கணும். நீங்கள் நல்ல தவயோகியமாக இருக்க போகும்போது தான் அந்த 20 வகை மூலிகை குடிக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு 3 கொடுக்குறேன். 3னா நீங்கள் உணவுக்குள்ளேயும் இருப்பீங்க, உடலுக்குள்ளேயும் மற்ற விஷயங்களுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இது வந்து எந்த ஒரு தொந்தரவு கொடுக்காது. உடலை விட்டு கடந்தவர்கள் 7 மூலிகை சாப்பிட்டுக்கலாம், சரிங்களா? 7 இதுக்குள்ளே போடுற அந்த மருந்துகள், அந்த இலைகளில் இருக்க மருத்துவ குணத்தோட சாப்பிட்டுக்கலாம். இப்போ 3 கொடுத்துருக்கேன். இது வந்து உடல் கயக்க சம்மந்தப்பட்டு. இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மை நல்லாவே தெரியும். இந்த வெண்கல பாத்திரத்தில் தான் சாப்பிடணுமா? வெண்கல பாத்திரத்தில் சாப்பிட்டால் 100% நன்மைகள். இதே வேறு பாத்திரத்தில் சாப்பிட்டிங்கன்னா 50% நன்மைகள். இவ்வளோ தான் வித்தியாசம். நீங்கள் எதில் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம் சாமி. நம சிவாய. சரி, இப்போ வந்து நம்ம பதிவை பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு மருத்துவ மூலிகை, அடுத்து உங்களுக்கு ஒரு பதிவு. சரின்னு பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர் மனங்களை போட்டு குழப்பி எனக்கும் நிறைய கட்டுரைகள் எழுதுகிறாங்க. போராட்டம், அதாவது இவர்களுக்கு அந்த போராட்டம் அப்படிங்கிற மாதிரி நம சிவாய கடவுள் அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிற மாதிரி, கடவுள்னா யார், என்ன ஏது, கடவுள் எங்கேயோ இருக்கிறார் அப்படின்ற சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. கடவுள் நம்ம தான் அப்படிங்கிறதுக்கு ஆதாரங்கள் நிறைய இருக்குது சாமி. அப்படி பார்த்துட்டிங்கன்னா கடவுள், கடவுள் வந்து கடவுள், உள்ளுங்கும் போது உள் தான் வருது. இல்லுங்கிற வார்த்தை பூரா நம்மளை பூமியை நோக்கி தான் போகும் சாமி. இல் எப்பயுமே இல் மேலே போகாது, கல் கீழே தான் போகும். சரிங்களா? அந்த கீழே போகிறதுக்கு தான் லம் மந்திரம் வந்து கீழே மூலாதார மந்திரம் தான் லம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வம்மும் கீழாதாரம் கீழே தான் நமக்கு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த கடினமான வார்த்தையோட சேர்ந்தது தான் இல். அந்த உடலுக்குள்ளே போகிறது வந்து இல்லுங்கிறது வந்து நமக்கு இறுக்கி பிடிக்கக்கூடிய வார்த்தை. அது வந்து கீழ் நோக்கி போகக்கூடிய வார்த்தை, மேல் நோக்கி போகாது. சரிங்களா? சாமி அப்படிங்கும்போது நமக்கு உள்ள ஒரு சாந்தம் அடையும். சாமி அப்படின்னு சொல்லும்போது, இறைவன் அப்படின்னு சொல்லும்போது நமக்குள்ள ஒரு வெறுமை அடையும். இப்போ குகை, குகைக்குள், அறைக்குள், கடவுள், அதாவது உள்ளே தான் குறிப்பிடுறாங்க. ஒரு உருவம் இருந்தால் தான் அது உள் இருக்கும். உருவம் இல்லாத வெட்ட வெளிக்கு உள் கிடையாது. பிரபஞ்சம்னு சொல்லலாம், ஆற்றல் சொல்லலாம், ஆகாயம்னு சொல்லலாம். ஆதி, ஆதினா கூட நம்மளுக்கு வந்து அடுத்த சந்ததி அப்படிங்கிறது அர்த்தம், முன் சந்ததி அப்படிங்கிற அர்த்தம். ஆதி அப்படின்னா நம்ம பிறப்புக்கு முன் சந்ததின்னு ஒரு உருவகப்படுத்துதல், அதாவது ஒரு உருவகப்படுத்துதல். அப்போ வெட்ட வெளி, சுத்த வெளி, ஜோதிங்கிறது கூட உருவகப்படுத்துதல். ஒரு ஒளியை வந்து அழகா அதை மங்களகரமாக அதை அந்த ஜோதிங்கிறது வந்து ஒரு ஜோதி, ஜோதினா ஒரு தங்க நிறமும் சேர்ந்து நெருப்பு நிறம் சிகப்பு நிறம் சேர்ந்த உருவகப்படுத்தும் நெருப்புக்கு பேர். அது அழகா எண்ணெயில் எரியக்கூடியது ஜோதி. இப்போ உருவகப்படுத்துகிறோம். அதே போல் நம்ம என்ன பண்ணுறோம்னா, கடவுளுங்கிறது நம்மளை தான் சொல்றாங்க. உள்ள கடந்து உறுப்புகளை சார்ந்தது தான் கடவுள். அந்த உறுப்புகளுக்கு தான் எல்லா, நான் முதல்ல மதம் சொல்றேன் அப்படின்னு, மதம் எல்லாம் சொல்லலை, மதம் அதான் தவறாக புரிந்து கொள்கிறார். சின்ன 1000 விஷயங்கள் நன்மையை சொன்னால் ஒரு விஷயம் ஏதோ ஒன்று தவறி அவர்கள் சொல்கிறார்களாங்கிறத கண்காணிப்பா பார்த்திருந்துட்டு அதில் பெரிய தகவல்களை கொடுக்கிறார்கள். இது மிகப்பெரிய தப்பு, அதை செய்யக்கூடாது, முற்றிலும் தவறு. நன்மையும் தீமையும் சேர்ந்ததுதான் உலகம். தீமை மட்டும் சேர்ந்தது உலகம் இல்லை, நன்மை மட்டும் சேர்ந்தது உலகம். ஒருவருக்கு எல்லா வார்த்தைகளும் வரும், சரிபார்த்து பேசிக்கிட்டா உலகத்துல நமக்கு வேலை இல்லை. ஏதோ ஒரு குறை இருக்கறனாலதான் இப்பிறவி எடுத்திருக்கிறோம் நம்ம. இதை முதல் அறிஞ்சு கொள்ளுங்கள். சிவாய. சரி, இதை நம்ம விட்டுலாம். அப்ப அந்த உருவகப்படுத்துகிறோம், ஜோதி அப்படிங்கிற உருவகப்படுத்துகிறோம். பொருளுக்கு உள் அப்படியே கடவுள் தானே சொல்றாங்க, அது கடவுள் நம்மளை தானே சொல்றாங்க. சகலத்தையும் கடந்து போனவங்கள் கடவுள். கடவுள் கடந்து போயிட்டாங்க, உள்ள கடந்து போயிட்டாங்க. அப்போ இவங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு அர்த்தம் தான் கடவுள். கடவுளை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். இறைவன்னு சொல்லுங்க, அது கூட வெட்ட வெளியா போயிடும். இறைவன் அப்படி ஆற்றல்னு சொல்லுங்க. சக்தின்னு சொன்னீங்கன்னா அது தீயை பொறுத்து, தீ சக்தி, அது ரொம்ப ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு வித்தியாசம். நீங்க எல்லாத்தையும் ஒன்னா ஒப்பிட்டு சகலமும் ஒண்ணுதான் அப்படிங்கிறீங்க, சகலமும் ஒண்ணுதான் அப்படி என்று நீங்க சொல்றீங்க, தவறு கிடையாது. சகலமும் ஒண்ணுன்னு நம்ம நாக்கு மட்டும்தான் சொல்லுது. சகலமும் ஒண்ணுன்னு நீங்க வாழுவீங்களா? ஏற்றுக்கொள்ளுவீங்களா? சகலமும் ஒண்ணுன்னு உங்க வீட்டை விட்டு இன்னொருத்தவங்க வீட்டுல இருப்பீங்களா? சரி, நீங்க வந்து உங்க சின்ன வயசுல இருந்து உங்க தாய் தகப்பன் எப்படி ஒரு கோட்பாட்டில் வளர்த்துருக்காங்க, எப்படி ஒரு கோட்பாட்டுக்குள்ள அவங்க நடக்க சொல்லியிருக்காங்க, அதை விட்டு விட்டு உன்னோட பேச்சு கேட்க முடியாது, சகலமும் ஒன்றுதான், நான் எங்கேயோ ஏதோ ஒரு இடத்தில் போய் இருந்துக்குவேன், அதாவது ஏதோ ஒரு இடத்தில் போய் கல்லாக இருந்து விடுவேன், இல்லை நான் ஒரு ஆடை இல்லாம இருந்து விடுவேன், ஒரு எதையுமே உண்ணாம காற்று கூட வாங்காம இருந்து விடுவேன், இருப்பீங்களா? இருக்க முடியாது தானே. நீங்க ஒரு கோட்பாட்டுக்குள்ள தானே இருக்கீங்க. அப்ப இங்க தனித்தனி தானே எல்லாமே. உங்களுக்குன்னு ஒரு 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 ஒருங்கிணைப்பு தேவைப்படுது. அந்த ஒருங்கிணைப்புக்குள்ளதான் நீங்க எல்லா மனிதர்களும் அடங்கியிருக்காங்க. நானும் சரி, எல்லா இங்க இந்த உலகத்துல இருக்க எல்லா மனிதரும் ஒருங்கிணைச்சு பறவைகள்னா அதோட இதுல அடங்கியிருக்குது. உலகம்னா அங்கு அங்கு உருவகம் இருக்குது. இல்லைன்னு எதை வைத்து சொல்றீங்க? இல்லை என்று சொல்றவர்கள் என்ன பண்ணணும்? இல்லை அப்படின்னா உலகத்துல அவங்க இல்லை அப்படிங்கிறது. தான் எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கணும், எல்லாத்தையும் அனுபவிக்கணும், எல்லாத்தையும் பண்ணணும், எல்லாம் போகணும், பேச்சுக்கு பதில் கொடுக்கணும், கேள்விக்கு பதில் கேட்கணும், இதை சரிப்படுத்தணும், இது இப்படிதானே சரியா இல்லை, இது தப்புன்னு சொல்றீங்க, ஆனா சரின்னு சொல்றீங்க. அப்ப நீங்க ஒரு கோட்பாட்டுல தானே வாழ்றீங்க. அப்ப எல்லாமே இங்க இருக்கத்தானே செய்யுது. இருக்கு ஆனா இல்லை, இது சரி. இன்று நாம் இருக்கு, நாளை இல்லை, இது சரியான வார்த்தை. இருக்கும்போதே இல்லைங்கிறது சரியான வார்த்தை இல்லை. கண் கட்டி நம்மை மனதையும் நம்மளை நம்ம ஏமாற்றிக் கொள்ளுகிறோம். நம்ம அழுத்தமான உணர்வுகளை கொண்டனால தான், அழுத்தமான ஒரு அடர்த்தியை கொண்டனால தான் நம்ம உருவகம் எடுக்கிறோம். உடல் கடினம் நம்ம எல்லாம் ஆழ்ந்து இந்த ஆன்மாக்குள்ள திணிச்சு வைக்கிறனால தான் நம்ம உருவகப்படுத்தி உடல் எடுக்கிறோம். அப்ப இருக்குங்கிறனால தான் நம்ம பிறப்பு எடுக்கிறோம். அந்த இருக்குங்கிறத அறியறதுக்காகத்தான், அனுபவிக்கிறதுக்காக தான் பிறப்புகளை எடுக்கிறோம். எதுவுமே இல்லைங்கிறது பிறப்புகளை எடுக்க மாட்டாங்க, சுத்த வெட்ட வெளியா இருப்பாங்க. அது ஒருவர் தான் இந்த உலகத்துல ஒரே உயிர் வந்து ஒரே பூமி இருந்து ஒரே மனிதன் ஆட்சி, ஒரே மனிதன் மறைந்தானா இவன் கடவுளாய் இருந்து இவன் மனிதனாகிவிட்டான், மனிதனாய் இருந்து இவன் இறைவனாகிவிட்டான், முடிஞ்சு போச்சு கதை. அப்படி கிடையாது. பல வகை உயிரினங்கள் இருக்கு, பல வகை மனிதர்கள் இருக்கு. ஒன்றுதான் நீங்கள் சொல்லி இப்போ ஒரு புலி பக்கத்துல போய் படுத்துக்கிறீங்களா, நீயும் நானும் ஒன்றுதான் அப்படின்னு கட்டி பிடிச்சிட்டு நீங்க படுத்துக்கிறீங்களா, அது உங்களை கடிச்சு உங்க உயிரை எடுத்து விடும். அப்போ அந்த நம்மளோட அந்த அந்த ஒரு கேள்வி எங்க போய் நிறுத்துது? நம்ம சொல்றதுதான் இங்க ஒரு மனிதனுக்குள்ள ஒரு அகம்பாவம் இருக்கு. தான் சொல்றது சரிதான் அப்படி என்று ஒத்துக்கொள்ள வேண்டும்னு ஒரு சிலரால் பிடிக்கப்பட்ட பிடிகளின் வார்த்தை தான் இது. புரிஞ்சுக்கோங்க. நம சிவாயா. சரி, நம்ம பார்ப்போம். இப்போ இங்க எப்படி வாழ்றாங்கன்னா, அறிந்தவர்கள், நான் ஏற்கனவே இந்த பதிவில் சொல்றேன், அறிந்தவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள், அறியாதவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள். அறிந்தவர்கள் அமைதி கொள்கிறார்கள், கொன்று இருக்கிறாங்க, இதுதான். அறியாதவர்கள் எனக்கு உண்மைக்குமே எதுவுமே தெரியவில்லை என்று சொல்லியிருக்காங்க. ஆனால் அறியாமல் அறியும் என்று சொல்பவர்கள் தான் வெகுண்டு எழுகிறார்கள். அறியவில்லை அறிந்தேன் என்று சொல்றவர்கள் தான் வெகுண்டு எழுந்து இது இல்லை, இது இல்லை, இதுதான் சரி அப்படி என்று வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்ற எண்ணம் கொண்ட சிலர்னால் இது இப்படிதான் அப்படின்னு இந்த நீங்கள் இப்படியும் எடுத்துக்கலாம். அதற்கு ஒரு அர்த்தம் வைத்தனால இப்படின்னு சொல்றீங்க. ஒரு கடவுள்னு ஒரு பெயர் சொன்னா அந்த பெயரே நீங்கள் தான் கண்டுபிடித்தீர்களா, இதுதான் அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கு ஒரு பெயரே வைக்கலன்னா இல்லை தானேங்க.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. பேரே வைக்கலன்னா இல்லை தானே, பெயர் வச்சனால தான் நீங்கள் அது இதுதான் பிடிச்சிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த நாம் வந்து எதையுமே முடிவு பண்ண முடியாது. அதே போல் நீங்கள் எத்தனை லட்சம் பிறவி எடுத்தாலும் நீங்கள் இந்த உலகத்தில் இருக்க விஷயத்தை வந்து அடக்கி வச்சு அதை கட்டுப்படுத்தி அதை சரி செய்து அதை ஒருங்கிணைக்கலாம்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய தவறு. ஏன்னு சொன்னால், அப்படி நீங்கள் எல்லாமே கற்றுக்கணும்னா உங்களுக்கு பல லட்ச வயசுகள் இருக்கணும். அப்போ தான் ஒன்று ஒன்றாக அறிஞ்சு சகலத்தையும் அறியக்கூடிய அந்த மூளை உருவாகும். புரிஞ்சுதுங்களா? நீங்கள் உங்கள் வயதுக்கு எவ்வளோ இந்த உலகில் எவ்வளோ வாழ்ந்தார்களோ, அவர்கள் எவ்வளோ அறிஞ்சார்களோ, அவர்களுக்கு எவ்வளோ புரியுமோ, அதை எவ்வளோ அவர்கள் அனுபவிச்சாங்களோ அதை எழுதியிருக்கிறார்கள். அதன்படி இவ்வுலகம் இப்போ இல்லை. எழுதி வைத்ததெல்லாம் ஒரு மூலையில் இருக்குது, ஆனால் அதன்படி இல்லாமல் வேறு பாதையில் இந்த உலகம் போயிட்டுருக்கு. யாராவது அதன் பாதையில நடக்கிறாங்களா? இல்லை நடந்தவர்கள் தான் சரியா எழுந்திருக்கிறார்களா? ஏதோ ஒரு மூலையில உட்கார்ந்து புலம்பிக் கொண்டு இருக்கலாம். இப்படி இந்த உலகம் இருந்துச்சு, இப்படி மாறவில்லை அப்படின்னு புலம்பிக் கொண்டு இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இருக்குன்னு இப்படி நிரூபிக்கணும் அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. வேறு ஒன்றும் கிடையாது. மாற்றி அமைக்கிறது அவங்க திறமைக்கு தகுந்தபடி தான், அவங்க அவங்க மூளை செயல்படுறது படிதான். ஒருவர் மூளையை ஒருவர் கட்டுப்படுத்த முடியாது இவ்வுலகில். அதை முதல் அறியுங்கள். உங்கள் மூளைக்கு ஏற்றாற்போல் மற்றவர்கள் இருக்க மாட்டார்கள். நீங்க எழுதி வச்ச கட்டுரைக்குள்ள நான் இதை நம்புகிறேன், நீங்களும் இதை நம்பணும் அப்படின்னு சொல்றது தான் மிகப்பெரிய தவறு. நீங்கள் உங்களோட வாழுங்கள், நாங்கள் நம்பி எங்களோட வாழ்றோம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் வந்து உருவாகி இருக்குது இப்போ எல்லாருக்குமே. அப்போ நீங்க யாருமே யாரையும் கட்டுக்குள்ள வைக்க முடியாது. நானே இந்த தகவலை கொடுத்தா நல்ல விஷயத்தை உங்கள் மூளை சேவ் பண்ணும், சரியில்லாத விஷயத்தை விட்டுரும். இதுதான் நிஜம் சாமி. உங்களுக்கு இதை நீங்க செய்துதான் பாருங்கள் அப்படிங்கிற கட்டாயம் இங்கு யாரும் யாருக்கும் விதிக்கவில்லை. உங்களுக்கு இது சரியா இருந்தா செய்யுங்க, சரியா இல்லைன்னா இதை நீங்க செய்யாம இருக்கலாம். நன்மை உங்க ஆழ் மனதுக்கு நான் இவர்கள் சொல்வது நன்மைதானா அப்படின்னு ஆழ் மனதுக்கு அறிந்தால் நீங்கள் இதை செய்யலாம். ஆழ் மனதுக்கு அறியவில்லை என்றால் நீங்கள் இதை செய்யக்கூடாது. இதுதான் இங்கு நிஜம். நிஜம் இருந்தால்தான் அங்க வந்து உங்களுக்கு இயற்கையாகவே உங்க உடல் உறுப்புகள் வேலை செய்யும். நிஜம் இல்லைன்னா நீங்கள் மட்டும் உங்க மனம் மட்டும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். நான் அதை பண்றேன், இதை பண்றேன், அப்படி பண்றேன். உங்க உடல் வேலை செய்யாது. உங்க உடலுக்கு உண்மை தேவை. தெரிஞ்சுக்கோங்க சாமி. நம சிவாய. வாழ்க வளமுடன். இன்னொரு பதிவில், அடுத்த பதிவில் உங்களுக்கு இன்னும் சில விஷயம் தகவல்கள் கொடுக்குறேன். பயனுள்ளதாக இருந்தால் நம சிவாய. வாழ்க வளமுடன்.